நீ ஃபர்ஸ்ட் ஒரு பையனை பாய் ஃப்ரெண்டுன்னு சொன்ன, இப்போ நீ ஒரு பையனை பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்ற, இப்படி மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா உன் தங்கச்சிங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி இவங்களுடைய அம்மாக்களே சில நேரங்களில் இவர்களை ஹேரஸ் செய்து விடுகிறார்கள். வேறொரு லைஃப் பார்ட்னரை, வேறொரு லவ்வரை இவர்கள் தேடுகிறார்கள். திரும்பவும் இதே பிரச்சனையை நிறைய கன்னிராசி பெண் சந்திக்கிறார்கள். கடைசியில் இந்த ஆண்கள் எல்லாமே இப்படித்தான் அப்படின்னு ஒரு முத்திரை குத்தி விட்டுடுறாங்க. எங்கெல்லாம் இவர்கள் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்கிறார்களோ அங்கெல்லாம் இவர்களுக்கு உண்மை அப்படிங்கிறது கசக்கிறது. பொண்ணு வந்து ஐடில இருக்கு, மாடர்ன் லைஃப்ல இருக்கு, கம்யூனிகேஷன்ல இருக்கு, ரொம்பவும் ஒரு மாடர்ன் லைஃப்ல இருக்கு, அதனால இந்த பொண்ணு வந்து ரொம்பவும் ஃப்ரீக் அவுட்டா இருக்கு அப்படின்னு எல்லாம் சில பேர் சொல்றாங்க. நிஜ வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படின்னா, அந்த காதலன் வந்து இவர்களை ஒரு பொம்மை பொருளாக, ஒரு ஃபேண்டசி பொருளாக, காதலனுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மட்டும் இவரை உபயோகிக்கிறார். நீ என்னை காதலிக்கவில்லை, என்கிட்ட இருக்கிற பணத்தை, என்கிட்ட இருக்கிற வசதியை, என்கிட்ட இருக்கிற அழகை மட்டும்தான் காதலித்தாய். இவங்களுக்கு ஒரு ஆறுதல், ஒரு சமாதானம் இவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல, இல்லைன்னா பழைய படித்த நண்பர்கள் மூலம், இல்லைன்னா இவங்களுக்கு கூட காலேஜில் டிராவல் பண்ணின நபர்கள் மூலம் ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தைன்னு வந்துட்டா கூட இவர்கள் அந்த இடத்தில் ஒரு தகாத ஃப்ரெண்ட்ஷிப் வைத்திருக்கிறார்கள் என்று. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கன்னிராசியை பற்றி எடுத்துக்கொள்வோம். கன்னிராசியை சேர்ந்த சகோதரிகள், தாய்மார்கள், கன்னிராசி குழந்தைகள், அவர்களுடைய ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, அவர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் மேலும் மெருகேற்றி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த கன்னிராசிக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா புதன். இந்த புதன் என்ற கிரகம் புத்திசாலித்தனத்தை குறிகாட்டக்கூடியது. ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த கன்னிராசியில் இடம்பெறுகிறது. இந்த கன்னிராசிக்கு ராசியில் சுக்கிரன் என்ற கிரகம் நீசம் அடைகிறது. இந்த புதனுக்குண்டான பேங்கிங், ஆடிட்டிங், இந்த மாதிரி புத்திசாலித்தனத்தை வைத்து செய்யக்கூடிய விஷயம், டீச்சிங் போன்ற துறைகள், ஐடி, சாஃப்ட்வேர், கம்யூனிகேஷன் போன்ற துறைகள்லாம் நாம் இவர்களை ஒரு பெரிய சாதனையாளர்களாக பார்க்க முடியும். இந்த ராசி வந்து ஒரு நிலராசி. இதையும் தவிர இந்த தர்மம் கர்மம் அப்படிங்கிறதுல இது கர்மம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வரும். கர்மம் அப்படின்னா செயல், செயல் அப்படின்னா அது வந்து அந்த காரியம், அதாவது நாம் செய்யக்கூடிய சேவையை குறிகாட்டக்கூடியது. இவங்கெல்லாம் எப்பொழுதுமே ஒரு மாதிரி ரொம்பவும் கிளீனா, நீட்டா, தூய்மையா, ஒரு ஓப்பன் மைண்டடா, ஒரு நல்ல ஆம்பியன்ஸ் வைத்து கொள்ள வேண்டும். எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் நம்மை சுற்றி இருக்கக்கூடாது. நல்லதை மட்டும்தான் நாம் யோசிக்க வேண்டும். எதையும் ரொம்பவும் தெளிவாக செய்ய வேண்டும். குடும்பத்தின் மீது அதிகமான அக்கறை வைத்து கொள்ள வேண்டும்.
பிரிந்திருக்கக்கூடிய நபர்களை கூட நாம் சேர்க்க வேண்டும். லைஃப் பார்ட்னர் மட்டும் இல்லாமல் நாம் அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டும். மேலும் நமக்கு யாராவது ஒருத்தங்க ஒத்து வரல, பிடிக்கல அப்படின்னா பெரிய கலவரம்லாம் பண்ணாம நாசுக்காக ஒதுங்கி விட வேண்டும். எது பெஸ்ட், எது லேட்டஸ்ட், எது டெக்னாலஜி, சரியாக உள்ள விவரங்களை விஷயங்களை மட்டும் தேர்வு செய்து பொருத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய நபர்கள் பல திறமைகள் இவர்களிடம் உண்டு. இதையும் தவிர இந்த கர்மராசி அப்படிங்கும் பொழுது என்னன்னா, காரியத்தை செய்யக்கூடிய நபர்கள், அதாவது ஒரு செயலை செய்யக்கூடிய நபர்கள். ஒரு கெட் டுகெதர் வருது, ஒரு 10 பேர் வராங்க அப்படின்னா அந்த 10 பேருக்காக சமையல் பண்ணக்கூடியது, அந்த இடத்தை ரெடி செய்வது, அதை ரொம்பவும் சுத்தமாக அழகாக வைத்திருப்பது, அவங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு என்ன லேட்டஸ்ட் ஃபுட்டோ அதற்கேற்றார் போல் செய்து கொடுத்த பிறகு இவங்க சாப்பிட்றாங்களா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான். இவர்கள் அந்த இடத்துல ரொம்பவும் பெரிதாக ரொம்பவும் சாட்டிஸ்ஃபையாக இவர்கள் சாப்பிடுவதில்லை. இப்போ இவங்க ராசியில வந்து சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் நீசம். இப்போ பிரமாதமான ஒரு புத்திசாலித்தனம் இவர்களிடம் உண்டு. நான் எப்பொழுதுமே என்ன சொல்றேன்னா, நம்மகிட்ட எந்த ஒரு விஷயம் இல்லையோ அதைத்தான் நாம் ஏங்குகிறோம், அதைத்தான் நாம் தேடுகிறோம். இப்போ அந்த சுக்கிரன் நீசம் அப்படிங்கும் பொழுது சுக்கிரன் குறிகாட்டக்கூடிய இந்த ஆடை, அலங்காரம், நல்ல ஃபுட்டு, வாசனை திரவியங்கள், இயலிசை, நாடகம், ஆர்ட்ஸு, மியூசிக்கு, ஒரு லக்ஸுரி லைஃபு, ரொமான்ஸ், காதல், லைஃப் பார்ட்னர், இதையெல்லாம் இவர்கள் வந்து தேடுவார்கள். இந்த பெண் கன்னிராசி அப்படிங்கிறத நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா, அவங்க பேரெல்லாம் பெரும்பாலும் இந்த பீங்கிற எழுத்துல, இப்போ இந்த பவித்ரா, பிரியா, பிரீதா, பிரியங்கா, டே இந்த மாதிரி எழுத்துல கூட, அதாவது தெய்வியா, தேவிகா, இந்த மாதிரியான பெயர்கள் கூட நிறைய கன்னிராசியில் தான் நாம் காண முடியும். நம்ம வந்து கேட்டிருப்போம், கன்னிராசிக்கு மயங்காத காளையே இல்லை, கட்டிலம் காளையை கூட ஒரு வசீகரிக்கக்கூடிய ஆற்றல் இந்த கன்னிராசிக்கு உண்டு அப்படின்னு நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இப்போ சில பேர் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ இந்த புத்திசாலித்தனத்தை வச்சு ரொம்பவும் இந்த பொண்ணு வந்து ஐடியில் இருக்கு, மாடர்ன் லைஃப்ல இருக்கு, கம்யூனிகேஷன்ல இருக்கு, ரொம்பவும் ஒரு மாடர்ன் லைஃப்ல இருக்கு, அதனால இந்த பொண்ணு வந்து ரொம்பவும் ஃப்ரீக் அவுட்டா இருக்கு அப்படின்னு எல்லாம் சில பேர் சொல்றாங்க. நிஜ வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படின்னா, இவர்கள் ஒரு காதலனை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். என்ன நடக்குது அப்படின்னா, அந்த காதலன் வந்து இவர்களை ஒரு பொம்மை பொருளாக, ஒரு ஃபேண்டசி பொருளாக, அதாவது இவருடைய தேவைகள், அந்த காதலனுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மட்டும் இவரை உபயோகிக்கிறார்.
அதை வந்து முதல்ல அந்த கன்னிராசி சகோதரிக்கு தெரியறதில்லை. பழக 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 தான் அது தெரிய வருது. பிறகு நீ என்னை காதலிக்கவில்லை, என்கிட்ட இருக்கிற பணத்தை, என்கிட்ட இருக்கிற வசதியை, என்கிட்ட இருக்கிற அழகை மட்டும்தான் காதலித்தாய், என்னுடைய மனதை நீ காதலிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு விரக்தி ஏற்படுகிறது. எங்கெல்லாம் இவர்கள் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்கிறார்களோ அங்கெல்லாம் இவர்களுக்கு உண்மை அப்படிங்கிறது கசக்கிறது. இதனால் அந்த காதலன் மேல் ஒரு வெறுப்பு ஏற்பட்டு வேறொரு லைஃப் பார்ட்னரை, வேறொரு லவ்வரை இவர்கள் தேடுகிறார்கள். திரும்பவும் இதே பிரச்சனையை நிறைய கன்னிராசி பெண் சந்திக்கிறார்கள். கடைசியில இந்த ஆண்கள் எல்லாமே இப்படித்தான் அப்படின்னு ஒரு முத்திரை குத்தி விட்டுடுறாங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னா வீட்டுல பிரச்சனை ஏற்படுது. நீ ஃபர்ஸ்ட் ஒரு பையனை பாய் ஃப்ரெண்டுன்னு சொன்ன, இப்போ நீ ஒரு பையனை பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்ற, இப்படி மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா உன் தங்கச்சிங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி இவங்களுடைய அம்மாக்களே சில நேரங்களில் இவர்களை ஹேரஸ் செய்து விடுகிறார்கள். இப்போ வேற வழி இல்லாமல் இவர்களும் அந்த ஒரு பையனை திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஆனால் அதுல கூட இவர்களுக்கு நிறைய பணம், நேரம் விரயமாகிறது. எல்லா கன்னிராசி பெண்ணும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தா, நீ லவ் பண்ணும்போது இருந்த மாதிரி இப்போ இல்லையேப்பா. அப்போ பிக்கப் பண்ணுவ, ட்ராப் பண்ணுவ, ஃபோன் பண்ணுவ, சாப்பாடு எடுத்துட்டு வருவ, தனியாக இருந்தால் நீ ஊட்டி கூட விடுவ. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கால் டாக்ஸியில் போங்கிற, கால் டாக்ஸியில் வாங்குற, வீட்டுக்கு வந்தால் கதவை கூட வந்து திறந்து விடாமல் சாவியை ஒரு ஓரத்தில் வச்சுட்டு தூங்குறேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் இரு அப்படின்னு சொல்றியே அப்படிங்கிற அளவுக்கு மனதளவில் நாம் எதையோ இழந்து விட்டோம். ஒரு விதத்துல பார்த்தோம்னா நாம் மனதளவில் ஏமாற்றப்பட்டு விட்டோம் அப்படின்னு கன்னிராசி பெண்கள் நிறைய பேர் உணர்கிறார்கள். இதிலிருந்து என்ன ஆகுது, ஒரு ஏமாற்றம் சில இடங்களில் துரோகமாக மாறி இவங்களுக்கு ஒரு ஆறுதல், ஒரு சமாதானம் இவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல, இல்லைன்னா பழைய படித்த நண்பர்கள் மூலம், இல்லைன்னா இவங்களுக்கு கூட காலேஜில் டிராவல் பண்ணின நபர்கள் மூலம் ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தைன்னு வந்துட்டா கூட இவர்கள் அந்த இடத்தில் ஒரு தகாத ஃப்ரெண்ட்ஷிப் வைத்திருக்கிறார்கள் என்று தவறாக இவர்கள் மேல் முத்திரை குத்தப்படுகிறது. இதன் காரணம் இவர்களுக்கு ராசியில் நீசம். பிறகு இவர்களுக்கு குழந்தைகள் அப்படின்னு வரும் பொழுது ஐந்தாம் அதிபதி சாட்டன் தான் அங்கு ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியாக வருகிறார். இந்த 5, 6 அதிபதிகள் சனி பகவான் இவர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உச்சமடைகிறார். அப்போ இவர்களுடைய தனத்தை, பொருளாதாரத்தை ரொம்பவும் சிரமப்பட்டு மினக்கிட்டு அந்த குழந்தைகளுக்கு கொடுத்தாலும் நாளைக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா, திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும் பொழுது நீ அக்காக்கு நிறைய நகை செஞ்சுட்ட, எனக்கு வரும்போது பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கிற, நீ அக்காவுக்கு வந்து தனி வீடு எழுதி கொடுத்துருக்குற, எனக்கு நீ ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட்டை எழுதி கொடுத்துருக்குற அப்படின்னு சொல்லி வார்த்தைகளால் இவர்களை குத்தி கிழிக்கிறார்கள்.
அதையும் தவிர இவர்களுக்கு 3ஆம் இடத்தில் சந்திரன் என்ற கிரகம் நீசமடைகிறது. அப்போ இவர்களுக்கு அந்த திருமணத்துக்கு பிறகு இவங்களுடைய அம்மாவோடைய சப்போர்ட், மேலும் இவர்களுடைய அப்பாவோட சப்போர்ட்டும் பெரிதாக கிடைப்பதில்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது, நீனா தானே உன் லைஃப் பார்ட்னரை வந்து தேர்ந்தெடுத்த, அப்போ நீனே அனுபவி, நாங்கள் பார்த்து ஏதாவது பண்ணி வச்சிருந்தா கூட நாங்கள் ரெண்டு கேள்விகள் கேட்கலாம், நீனா தானே பார்த்துக்கிட்டா. ஏன்னா இவர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் பித்துர்காரகன் சூரியன் நீசம், இவர்களுக்கு வெற்றி ஸ்தானத்தில் மாத்துர்காரகன் சந்திரன் என்பவர் நீசம், இவர்கள் சுகஸ்தானாதிபதி குரு பூர்வீக ஸ்தானத்தில் நீசம். அப்போ குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்களை செலவு செய்வது, நிறைய விஷயங்களை இழப்பது, இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படுகிறது. இவர்களுடைய 7ஆம் இடத்தில் இவர்களே நீசம். அப்ப என்ன ஆகுது, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒன்றாக வாழக்கூடிய ஒரு சில கன்னிராசி சகோதரிகள் கூட வேறு வழி இல்லாமல் பல்லை கடித்து கொண்டு குழந்தைகளுக்கு ஒரு அப்பா வேணுமே, நாளைக்கு ஒரு பத்திரிகை அடிக்கும் போது இந்த பொண்ணு இவருடைய பொண்ணு அப்படின்னு ஒண்ணு இருந்தா அதற்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குமே அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் உச்சம். அப்ப அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆதாயங்கள் கூட கொஞ்சம் பொதுவாக கொஞ்சம் மெதுவாகத்தான் கிடைக்கிறது. இதே அஷ்டமஸ்தானத்தில், அதாவது அஷ்டமம் அப்படிங்கிறது பொதுவாகவே பெண்களுக்கு மாங்கல்யத்தை குறிகாட்டக்கூடிய இடம். இங்கு வந்து சனி உச்சம். இப்போ சனிங்கிறவர் ஒரு அவமானத்தையும் ஒரு முரண்பாட்டையும் இந்த மாங்கல்யம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொடுக்கிறார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இவர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் உச்சம். அப்ப நல்ல கற்பனா சக்தி உண்டு, நல்ல கிரியேட்டிவிட்டி உண்டு, நிறைய பாக்கியங்கள் எல்லாமே இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டுல போய் வேலை செய்யக்கூடிய அமைப்பு எல்லாம் இவர்களுக்கு உண்டு. 10ஆம் அதிபதி ஜீவனாதிபதி புதன் ராசியில் உச்சம். இப்ப நான் இவ்வளவு பிளஸ் மைனஸ் பாயிண்ட்ஸ் சொன்னாலும் ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் பிளஸ் பாயிண்டா நம்ம வந்து இந்த புதன் அப்படிங்கிற ஒரு கிரகத்தை எடுத்துக்கொள்ளலாம். இவர்களுக்கு சுகஸ்தானாதிபதி 11ஆம் இடத்தில் வந்து உச்சமடைகிறார். இந்த சுகஸ்தானாதிபதி தான் இவர்களுக்கு பாதகாதிபதியாகவும் வருகிறது. எப்படியாவது நம்ம ஒரு இடம் வாங்கிடணும், ஒரு சொத்து வாங்கிடணும் அப்படின்னு இவர்கள் வந்து போராடுவார்கள். ஆனால் அதற்கு கூட இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் இந்த குருவே இங்கு பாதகாதிபதியாக வர்றதுனால இவங்களை வந்து ரொம்பவும் அவமானப்படுத்தி இவங்களை தலையில தட்டி இவங்களை குட்டி குனிஞ்சு உட்கார வச்சுத்தான் ஒரு வேலையை செய்து கொடுப்பார்கள். இப்போ இந்த குரு சாபம் அப்படிங்கிறது இந்த கன்னிராசிக்கு அதிகம் வரும். இவர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட நம்ம பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் யாரை பாஸாக எடுத்துக்கொள்கிறார்களோ, ஏன்னா இந்த கன்னிராசி பொண்ணு ரொம்பவும் ஸ்மார்ட்டா இருக்கு, ஸ்வீட்டா இருக்கு, எந்த ஒரு டெக்னாலஜியும் கப்பு கப்புன்னு பிடிச்சிருது, விட்டா பயங்கர ஸ்பீடில் இது மேலே போயிடும் அப்படின்னு சொல்லி தனக்கு, அதாவது பாஸ் என்ன பண்றாரு, தனக்கு எல்லா வேலையும் இந்த பொண்ணு மூலமா சாதிச்சுக்கிறாரு. அதுக்கு வந்து கை அமுக்கணும்னாலும் கை அமுக்கணும், கால் அமுக்கணும்னாலும் கால் அமுக்கணும், இல்லை ஒரு டிக்கெட் வாங்கணுமா, இல்லைன்னா வந்து ஒரு பில்லு கட்டணுமா, எல்லாத்தையும் இவர்களிடம் சுரண்டி கொண்டு என்ன பண்றாங்க, 2 வருஷத்துல இவங்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டிய வித்தையை 4 வருஷம் இவர்களுக்கிடம் இழுத்து விடுறாங்க. அப்ப என்ன ஆகுது, இவங்க முதல்ல அதெல்லாம் யோசிக்கிறதில்ல. பிறகு பிறகு பிறகுதான் இந்த விஷயத்தை இவர்கள் யோசித்து, நமது குருவே, நமது பாஸே, நமது ஆசிரியரே நமக்கு துரோகம் செய்கிறார்கள் அப்படிங்கிறதை இவர்கள் அங்குதான் உணர்கிறார்கள். அப்பவும் கூட இவர்கள் யாரையும் எதிர்பார்க்காமல் என்னென்ன இன்புட் மீடியா இருக்கோ அனைத்து விஷயத்தையும் எடுத்துக்கொண்டு மள மள மளவென்று இவர்கள் மேலே ஏறி விடுகிறார்கள். இவர்களுக்கு விரையாதிபதி சூரியன் இவர்களுக்கு 2ஆம் இடத்தில் நீசம் ஆனாலும், ஒருவேளை எனக்கு ஹெல்ப்புக்கு யாரும் இல்லை, எனக்குன்னு யாருமே வரலனாலும் பரவாயில்ல, என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லா விஷயத்தையும் எனது குடும்ப உறுப்பினர்களுக்கு நான் செய்வேன். அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ அது அவர்களை சேர்ந்தது. தம்பி தங்கச்சிகளா இருந்தாலும் இவர்களால் என்ன ஒரு உதவி செய்ய முடியுமோ இதனை இந்த கன்னிராசி பெண்கள் செய்கிறார்கள். எப்பொழுதும் ஒரு விதமான ஒரு கடுமையான உடல் உழைப்பு, ஒரு பர்ஃபெக்ஷன், ஒரு புத்திசாலித்தனம், யாரையும் எதையும் எந்த நேரத்திலும் எதிர்பார்க்க கூடாது. ஒரு முறை அல்லது 2 முறை காதல் போன்ற விஷயத்தில் தோல்வி அடைந்து 3வது முறை புத்திசாலியாக நடந்து கொள்ளக்கூடிய அமைப்பு எல்லாம் இந்த கன்னிராசி சகோதரிகளிடம் காணப்படும். அப்ப இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்னைக்கு தான் டெக்னாலஜி எல்லாம் ரொம்பவும் நல்லா இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. இந்த லவ்வரை அல்லது லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கும் பொழுது முடிந்தவரை என்னென்ன இன்ஃபர்மேஷன் இந்த சோஷியல் மீடியாலெல்லாம் கேதர் பண்ண முடியுமோ அதனை எல்லாம் ஒன்றுக்கு பல முறை கேதர் செய்த பிறகு அந்த நபரை எடுத்துக்கொள்வது. மேலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதற்கும் அவசரப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது இவர்களுக்கு ஆறுதல், சமாதானம். இவர்களுடைய தொழில் மட்டுமே. அதனால அந்த தொழிலில் பூரணமாக கவனம் செல்வது, அதனால அந்த தொழிலில் பூரணமாக கவனம் செலுத்துவது, மேலும் மேலும் புத்திசாலித்தனத்தை உயர்த்தி கொள்வது. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் தொல்லைகள் இல்லாமல் கவலைகள் இல்லாமல் இருப்பதற்கு முடிந்தவரை ஆஞ்சநேயர் வழிபாடு என்பதும் நரசிம்மர் வழிபாடு என்பதும் இவர்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. புத்திசாலித்தனத்தை மேலும் மேலும் மெருகேற்றிக் கொள்ள இந்த மரகத பச்சை அப்படிங்கிற ஒரு ரத்தினத்தை அணிந்து கொள்ளலாம். தொடர்ச்சியாக மகா விஷ்ணு வழிபாடு சனிக்கிழமைகள்ல புதன்கிழமைகள்ல சைவம் எடுத்துக்கொண்டு அசைவத்தை தவிர்த்து விட்டு இந்த விஷ்ணு சுப்பிரபாதம், விஷ்ணு சகஸ்ரநாமம், இல்லை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் போய் குறிப்பாக தயிர் சாதம், புளி சாதம் நைவேத்தியம் செய்து அன்னதானம் செய்வது மேலும் மேலும் இவர்களை நல்ல ஒரு வெற்றியாளராக மாற்றும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. நண்பர்களே, தோழிகளே, தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். Thank you sisters.